அதாவது பார்த்தோம்னா, எனக்கு ஒரு நல்ல நண்பர் இருந்தாருங்க. அவருக்கு ஒரு பையனுங்க. அந்த பையனும் என்னோட ஒரு நண்பனாக பழகக்கூடிய அளவுக்கு தான் இருந்தாப்புல. ஆனால் சின்ன வயசில் அவர் யாருக்குமே தெரியாத ஒரு விஷயத்துக்கு அடிக்ட் ஆகிட்டாப்புல. அதிகமாக இந்த லிக்வரை எடுத்துக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கிட்டாப்புல. அது யாருக்குமே தெரியாது. ஆக அதை அடிச்சிட்டாப்புலன்னா வீட்டுக்கே தெரியாத அளவுக்கு அதை பாதுகாத்து வச்சுருந்தாப்புல. அவங்க அப்பா அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழித்து இறந்துட்டார். இந்த பையன் வந்து பார்த்தோம்னா அவ குடும்பத்தில் எல்லாருக்கும் தெரிகிற அளவுக்கு அந்த பழக்கத்தை ஏற்படுத்திட்டாப்புல. அதிகமாக குடிக்கக்கூடிய பழக்கம் அவருக்கு உருவாயிருச்சு. ஆக நம்மளுடைய உணர்வுகளும், நம்ம ஏன் போய் அவங்களுடைய பர்சனலில் நாம் தலையிடணும்? அவன் அவனுடைய வாழ்க்கை அது, அவன் டிசைட் பண்ணுறான். ஆக எத்தனை நம்மோட நல்லா பழகினான் அவன், பட் இருந்தாலுமே நம்முடைய மனநிலை எப்படி இருந்துச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, அவன் பர்சனல் நாம் போய் ஏன் தலையிடணும், அது அவன் பிரச்சனை, அவன் குடிச்சிக்கிறான், என்னவோ பண்ணிட்டு போகிறான் அப்படிங்கிற மனநிலை தான் எனக்கு இருந்துச்சு. ஆனால் என்னுடைய குருநாதரோட ஒரு பதினஞ்சு வருஷம் நான் ட்ராவல் ஆகியிருந்தேன். நிறைய தப்பு செய்வேன். ஆனால் அந்த தப்புகளை அனைத்தையும் திருத்துறதுக்கு அவர் தயங்கினதே கிடையாது. ஒரு தப்பு செஞ்சிட்டேன்னா தட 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 தடன்னு ஆடும். ஐயோ தப்பு செஞ்சிட்டோமே, என்ன மனுஷன் திட்ட போகிறாரோ இன்னைக்கு, என்ன திட்டு வாங்க போகிறோமோ அப்படிங்கிற அந்த பயத்திலே இருப்பேன். ஆக ரூம்குள்ளே போன உடனே என்னுடைய மனநிலையை பார்த்துட்டு, வாயா வா வா வா, உட்கார் உட்கார் உட்கார், சாப்பிடு சாப்பிடு. அப்போ தான் எவ்வளோ உபசரிக்கணுமோ அப்போது உபசரிப்பார். உபசரித்து செஞ்ச தப்பை அவர் கண்டுபிடிச்சிருவார். கண்டுபிடிச்சி சாட்டை அடிக்க அடிக்கிற மாதிரி, உடம்புல இல்லை மனசில் டைரக்டாக அடிக்க மாட்டார், எங்கேயோ யாருக்கோ சொல்லுவார். நமக்கு வந்து அந்த அடிப்பாயும். அந்த தப்பை ஒரு பொழுதும் நாம் செய்யவே மாட்டேன். அந்த அளவுக்கு தான் என்னை ஷேப்பப் பண்ணி ஷேப்பப் பண்ணி கிட்டத்தட்ட ஃபிஃப்டீன் இயர்ஸ் இன்றைக்கி அவர் சொல்லக்கூடிய விஷயங்களை ஓரளவுக்கு நான் அதை கடைப்பிடிக்க முடியுது அப்படின்னாக்கா அவர் என்னை ஷேப்பப் பண்ணினதுனால மட்டும்தான். இல்லைன்னா நானும் தருதலையாக எப்படியோ என் வாழ்க்கை எனக்கு போயிருக்கும்.
ஏன்னா எனக்குள்ள கூடிய அந்த கெட்ட எண்ணங்கள், கெட்ட உணர்வுகள், தீய பழக்க வழக்கங்கள் அத்தனையும் அதை நீக்கி என்னை ஒரு மனிதனாக இன்னைக்கு பேரருளாக உருவாகக்கூடிய அந்த சக்தியை எனக்கு உருவாக்கி கொடுத்துருக்கிறாருன்னா அது குருநாதருடைய கைங்கரியம் தான். ஒரு எனக்கு நான் அவருடைய சிஷ்யனாக இருக்கிறேன். சிஷ்யனுக்கு என்ன செய்யணுமோ அதை செஞ்சார். அவருடைய உபதேசம் ஆக நம்முடைய சுற்றத்தில் இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, நண்பனாக இருந்தாலும் சரி, ஆக நமக்கு தெரிஞ்சவங்களாக இருந்தாலும் சரி, அவங்க துன்பப்பட்டாலும் அவங்க தீய பழக்கங்களில் எதா இருந்தாலும் அவங்களிடத்துல நல்வழிப்படுத்தணுங்கிறது அவருடைய உபதேசமாக இருந்துச்சு. ஆனால் என்னுடைய நண்பனுடைய மகனை நாம் வந்து அதை காப்பாற்றாமல் விட்டுட்டோம். அவருக்கு நம்ம நல்லா கூப்பிட்டு அவருக்கு அட்வைஸ் பண்ணி அவரை சீர்திருத்தம் செய்திருந்தால் அவர் நல்லா இருந்திருப்பாரா அப்படிங்கிறது தெரியல. அவர் அந்த பழக்கத்துக்கு அடிமையாகி ஆக கல்லீரல் பாதிப்பு உருவாகி லிவர் சிரோசிஸ் வந்து கிட்டத்தட்ட பார்த்தோம்னா ஒரு நாற்பது வயதுக்குள்ளரையே நம்ம விட்டுட்டு போயிட்டாப்புல. நிறைய செல்வம் இருந்துச்சு. செல்வம் இருந்தும் பிரயோஜனம் இல்லாமல் இந்த உடலை விட்டு போகக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாயிடுச்சு. ஆகையினால நாம் நாம மட்டும் நல்வழிப்படுத்தாமல் அந்த மெய்ஞானிகளுடைய பேரருளை நாம் மட்டும் எடுத்துக்காமல் சுயநலமாக இல்லாமல் நம்ம சுற்றத்தில் இருக்கிறவங்க, நம்முடைய நண்பர்கள், உறவினர்கள், தெரிஞ்சவங்க எல்லாரும் அவங்களிடத்துல ஏதாவது குறைகள், குறையில்லாத மனுஷன் யாருமே இருக்க முடியாது. முதல்ல நம்ம இடத்துல இருக்கக்கூடிய குறைகளை நாம் நீக்கி பழகிட்டு மற்றவங்களுடைய குறைகளையும் நாம் நேரடியாக நாம் வந்து அவங்களுடைய மனதை பாதிக்காமல் அவங்களுக்கு சீர்திருத்தம் பண்ணுறதுக்கு உண்டான செயல்பாடுகளை நாம் செய்து அவங்க நல்வழிப்படுத்தோம்னா அதுதான் நமக்கு புண்ணியம் அப்படிங்கிறத குருநாதர்கள் மெய்ஞானிகள் உணர்த்தினதை ஆக நாம் செயல்படுத்தி நாமும் உயருவோம், நம்முடைய சுற்றத்தையும் உயர்த்த செய்வோம், சமுதாயத்தையும் சீர்திருத்தம் செய்வோம், இந்த உலகத்தையே சீர்திருத்தம் செய்யணுங்கிறது தான் மெய்ஞானிகள் சொன்ன அருள்வாக்கு.
நல்ல வீடியோக்குள்ளே நீங்கள் பார்க்கணுன்னா தமிழ்வேல் சுவாமிகள் சேனலை நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பயனுள்ளதாக இருக்கும். நன்றி.